எல்லாத்துக்கும் வணக்கம். கோயமுத்தூர் சாவடி பக்கத்தில் மெராக்கி ரெசார்ட் தொட்ட மாதிரி இருக்கக்கூடிய ஒரு அருமையான 10 ஏக்கர் நல்ல ஒரு அருமையான விவசாய நிலம் சேலுக்கு பார்த்துட்டு இருக்கோம். நல்ல ஒரு அருமையான லொக்கேஷன், நல்ல ஒரு அருமையான ஏரியா, நல்ல ரோட் பேஸ், நல்ல தார் ரோட் பேஸில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. கரெக்டாக நீங்கள் கற்பகம் காலேஜ்லேருந்து மேற்கு சைடு வந்தீங்கன்னா உங்களுக்கு சாவடி அப்படின்ற ஏரியாவில், அதுவும் இந்த வர்ற வழி ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய ரெசார்ட் இருக்குது. நம்ம இடத்துக்கு ஆப்போசிட்லேயும் ஒரு ரெசார்ட் இருக்குது. மெயினாக தார் ரோட் பேஸில் அமைஞ்சிருக்கு. தார் ரோட் பேஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 700 அடி ரொம்பவே நீட்டாக கிடச்சிருக்கு. அதுவும் பஸ் ரூட் தார் ரோட் பேஸ், பஸ்ஸு நம்ம இடத்தையும் தாண்டி அடுத்த ஒரு ஊருக்கு போகுது. இடமும் பாருங்க, நல்ல ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. நம்ம இடத்துக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா நல்ல ஹில் வியூவும் ரொம்ப அருமையாக கிடச்சிருக்கு. நம்ம இடத்து பக்கத்தில் எல்லாமே தென்னந்தோப்புகள். நம்ம நிற்கிறது நம்ம இடத்தோட மேற்கு சைட் பார்டர். இந்த தார் ரோட் பேஸ் வந்து மேற்கு சைட் பார்டரில் வந்துடும். அதே மாதிரி நம்ம இடத்தோட தெற்கு சைட்லையும் தார் ரோடு. இது மேற்கு தெற்கு கார்னர் ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. அப்படியே பார்டர் பார்த்தீங்கன்னா அந்த லாஸ்ட்டில் மரம் தெரியுது பாருங்க, அது அப்படியே பார்டர் வந்து லாஸ்ட்டில் அந்த தென்னந்தோப்பு, கிழக்கு சைட்லேயும் தென்னந்தோப்பு, அதே மாதிரி வடக்கு சைட்லேயும் உங்களுக்கு தென்னந்தோப்பு. லேண்டும் பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்கொயராக ரொம்பவே நீட்டாக அமைஞ்சிருக்கு. இடத்துக்கு பின்னாடி பாருங்க, நல்லா மலை வந்து நல்லா அழகாக உங்களுக்கு நல்ல ஹில் வியூ கிடைக்கிற மாதிரி ரொம்பவே நீட்டாக அமைஞ்சிருக்கு. பக்கத்தில் ஆப்போசிட்டில் பாருங்க ஒரு ரெசார்ட், மெராக்கி அப்படின்னு சொல்கிற நல்ல ஃபேமஸான ரெசார்ட் இது. பக்கத்துலேயே ஊரும் இருக்குது. இந்த லாஸ்ட் வரைக்கும் பாருங்க ஊரும் இருக்குது. நல்ல ஏரியாவில் நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் சரி, இல்லை நீங்கள் ஏதாவது ஃப்யூச்சருக்கு ரெசார்ட் பர்பஸோ இல்லை சைட் போடுறதுக்கோ மற்றபடி உங்களுக்கு எந்த மாதிரி தேவைப்படுதோ இந்த இடத்த நம்ம உருவாக்கிக்கலாம். அந்த மாதிரி ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி இது. மொத்தமாக 10 ஏக்கர் இருக்குது. இந்த 10 ஏக்கரில் நீங்கள் ஒரு 5-5 ஏக்கரா கூட பிரித்து வாங்கிக்கலாம். இந்த இடத்தின் விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து 95 லட்சம் ரூபாய் கேட்குறாங்க. நீங்கள் இடத்த விசிட் பண்ணுங்க, இடம் ஏரியா மற்றபடி நம்மளுக்கு ஏதாவது சூட்டபுளாக இருந்துச்சுன்னா நம்ம அனுசரித்து பேசி கொடுக்கலாம். மேலும் இந்த இடத்தோட டீட்டெயில்ஸ் ஏதாவது தேவைப்பட்டாலோ இல்லை இந்த இடத்த நீங்கள் விசிட் பண்ணுற மாதிரி இருந்தாலும் நம்ம ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கனெக்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸ் ஏதாவது சேலுக்கு இருந்தாலும் நம்ம சேனல் நம்பருக்கு கனெக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.